வணக்கங்க. உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 1114ங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த லெஃப்ட் சைடில் தெரியுது பாருங்கள், இந்த வீடு தானுங்க. மொத்தம் வந்து 3 வீடுங்க. தெற்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க இது. 2.80 சென்ட் இருக்குதுங்க. கரெக்டாக வந்துங்க இந்த கம்பத்துலேருந்து ஆரம்பிக்குதுங்க. இந்த லாஸ்ட்டில் அந்த பாத்ரூம் வரைக்குமே வந்துடும். மொத்தம் வந்து 3 வீடுங்க. 3 வீடு சேர்ந்துங்க 10,000 வாடகை வருதுங்க. EB பார்த்தீங்கன்னா 2 இருக்குது, பைப் கனெக்ஷன் 2 இருக்குதுங்க. அது போக வந்து போர் ஒன்று இருக்குது. பாத்ரூம் வந்துங்க 2 இருக்குது. 30 அடி ரோடு பேஸ்லேயே அமைச்சிருக்குதுங்க. தெற்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க இது. சிட்டி சென்டருக்குள்ளேயே இருக்குதுங்க இது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்குங்க, காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோட்டில் சிட்கோங்க. சிட்கோ மெயின் கேட்டுக்கிட்ட ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. இது வந்துங்க எம்டி லேண்டுக்கு உண்டான விலை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. தாராளமாக வந்துங்க வாங்கினா வந்துங்க 10,000 ரூபா வாடகை வர மாதிரிங்க. இப்போதைக்கு சும்மா காலி இடம் வாங்குறதுக்கு பதிலாங்க இது மாதிரி இடத்த வாங்கி போட்டு வேணுங்கும் போது இடிச்சிட்டும் கூட புதுசாக ஒரு வீடு கட்டிக்கலாம். இந்த இடத்துக்கு இடத்துக்காரர் கேட்குற விலை 25 லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸட் கிடையாதுங்க, நெகோஷியபிளுங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.